Bhagavad Gita பிரியர்கள் பக்தர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம நரகத்துக்கு வந்து மூணு வாசப்படின்னு சொல்கிறாங்க, அது என்னன்றதை பார்க்க போகிறோம். பதினாறாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, காமம் குரோதம் லோபம் ஆகிய மூவித வாயில்களை உடையது நரகம். இவை ஜீவனை கெடுக்கும் தன்மையான, ஆகையால் இம்மூன்றையும் துரத்தல் வேண்டும். நம்ம ஜீவனை வந்து கெடுக்கிறதே இந்த மூணு தானா. இதை துரத்திட்டா நம்மளுக்கு அந்த மூணு வாசப்படி மூடிட்டோம். நரகத்துக்கு உண்டான மூணு வாசப்படியை மூடிட்டீங்கன்னா உனக்கு நரகம் இல்லை நமக்கு. அப்போ அந்த நரகம் இல்லைன்னா என்ன அடுத்து இருக்குது? என்னென்ன? சொர்க்கம், முக்தி. இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று போக போகிறோம். சொர்க்கத்துக்கு போனால் சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு புண்ணியம் முடிஞ்சவொடனே மறுபடியும் வந்து பிறக்க போகிறோம். மறுபடியும் இன்பம் துன்பம் இப்படி உயர்ந்துட்டு திருப்பி நம்மளுக்கு சரணாகதி அடைஞ்சு பாவ புண்ணியத்தை சமப்படுத்திட்டா நம்மளுக்கு மோட்சம், இல்லைன்னா சொர்க்கம். அதனால் என்ன அந்த மூணு வாசப்படி என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. அதில் முதல்ல ஒன்று காமம், ரெண்டாவது குரோதம், மூன்றாவது லோபம். இதை மூணு தான் வாசப்படி நரகத்துக்கு. அப்போ இது மூன்றையும் அது என்னன்றதை பார்க்குறோம். காமம்னா என்ன? இந்த உலகத்தில் இருக்கிற இகலோக ஆசைகள், மண், கல், பொன், சம எல்லாத்தையுமே இதெல்லாம் வந்து காம, இது ஆசைப்படுறது அத்தனையும் காமம். நீ எதை ஆசைப்பட்டாலும் அது காமம். அதனால் அந்த அந்த ஆசையே நம்மளுக்கு புத்தர் என்ன சொல்லுகிறாரு? ஆசையே துன்பத்துக்கு காரணம். வள்ளுவர் ஒன்று சொல்லுகிறார் பார்த்தீங்களா? பற்றுக பற்றட்டான பற்றினை பற்றுக பற்று விடற்கு. எதை பற்று இந்த உலகப்பற்று விடணும்னா நம்மளால் முடியவே முடியாதுன்றது வள்ளுவர் தெரிஞ்சு வச்சுக்கிறார். அதால் தான் அவர் என்ன சொல்கிறாரு? பற்றுக பற்றட்டான் பற்றினை அப்பற்றை பற்று விடற்கு. இந்த உலகப்பற்று விடணும்னா பகவான் மேலே பற்று வச்சாதான் இந்த உலகப்பற்றை விட முடியும், யாராலையும் முடியாது. அதனால் இந்த பகவான் மேலே உள்ள பற்று வச்சாதான் இந்த காமத்தை விடுபட முடியும். அப்போ நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுப்பார் பகவான். அந்த காமத்தை விட்டு புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது குரோதம். யாரோ நம்மளுக்கு ஒரு இடைஞ்சல் பண்ணிட்டான், அவனை பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுனாலே நம்ம மனசில் வந்து தீய எண்ணங்கள் வளர ஆரம்பிக்கும். பழி வாங்கணுன்ற எண்ணம் வரும்போது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற மாதிரி குரோத மனப்பான்மை வந்து உடனே நம்ம புத்தி வேலை செய்யாது. அப்போ நம்ம குடும்பம் நம்மளையும் கொண்டு போய் நரகத்தில் தள்ளுற மாதிரி தள்ளி விட்டுடும். அதனால் நிறைய எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்களும் ஆராய்ச்சி பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம பேசினோம்னா கொஞ்சம் டைம் அதிகமாகும். அதாவது குரோதம் பண்ணுற எவன் சண்டை போடுறானோ, பழி வாங்குறானோ, நிம்மதியாக இருந்துக்கிறானோ நிம்மதியாக இருக்க முடியாது. இவன் அவன் காலை மெரிப்பான், அவன் நாளைக்கு அவன் தலையை மெரிப்பான். இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதால் இந்த குரோத மனப்பான்மை விட்டுடணும். அடுத்து லோபம். லோபம்னா என்ன? அடுத்தவங்கள் பொருளை வந்து நம்ம அபகரிக்கிறது, அடுத்தவங்க பொருள் மேலே ஆசை வச்சு அதை நம்ம நம்மளை தான் ஆக்கணும்னு நினைக்கிறது. இது எல்லாமே எந்தெந்த பொருள் பிறனுடைய அது பொருளை நம்ம எடுக்கணும்னு ஆசை வச்சாலே அதனால் நம்மளுக்கு துன்பம் தான் வரும். தொலைச்சி விட்ருவோன்னா விடமாட்டான். நம்ம நம்ம வினைப்பயன் பிரகாரம் அறுவடை பண்ணுறது வேறு. ஆனால் பொருள் விட்டவன் அடுத்த பொருள் விடுவான சும்மா விடுவானா அவன் நம்மளுக்கு பழி வருவான். இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்க வர வேண்டியது வரும். எதனால்? அடுத்த பொருளை ஆசை வைக்கிறதுனால. அதையும் விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நரக வாசப்படி மூடிட்டோம். காமம், குரோதம், லோபம் இந்த மூன்று வாசப்படி மூடிட்டா நம்மளுக்கு நிச்சயமாக நரகம் இல்லை, சொர்க்கம்தான். அதனால் இந்த மூன்றையும் பகவானை வேண்டி சரணாகதி அடைஞ்சு வள்ளுவர் சொன்ன மாதிரி ப- பகவான் மேலே பற்று வச்சு இது மூன்றையும் துறக்கலாம். அது அப்படி தான் முடியும். நம்மளுடைய வைராகியத்தால் முடியாது. வைராகியம் என்ன வைக்கணும்? பகவான் மேலே வைக்கணும். ஓம் சக்தி ஓம் ஓம் தத் ஷத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.